பரவாயில்ல, கொழுக்கட்டை நல்லா டேஸ்டா வந்திருக்கு. சீனி கொழுக்கட்டை நல்லா வந்திருக்கு, வெல்லம் போட்டு வச்சது நல்லா வந்திருக்கு, இனிப்பு எல்லாமே கரெக்டா இருக்கு. இந்த சின்ன பொண்ணு காலையிலே வரேன்னா ஆளை காணோம். வந்தேன்னா ஒரு ரெண்டு கொழுக்கட்டையும் கொடுக்கலாம். நேத்தையே கொழுக்கட்டை நல்லா இருக்கு நல்லா இருக்குன்ட்டு மாவள்ளி தின்னுட்டு இருந்தா.
செல்லத்தாய்க்கா, என்ன கரெக்டா வாசல் முன்னாடி இருந்து கொழுக்கட்டை தின்னுட்டு இருக்கீ போலயே.
ஆமாடி, வேற வெளியே சும்மா உட்காந்துட்டு இருந்தேன். சரி அதான் கொழுக்கட்டை எடுத்து சவிப்போம் அப்படின்ட்டு தின்னுட்டு இருக்கேன். உன்னை தான் தேடிட்டு இருந்தேன். நூறு ஐஸ் இப்பதான் நினைச்சேன், கரெக்டா வந்துட்டா.
ஏக்கா அப்படியாக்கா, என்னையக்கா தேடுனிய?
ஆமாடி உட்காரு. என்ன இது நீயே வச்ச கொழுக்கட்டையா?
ஏக்கா ஆமாக்கா, நான் வச்சதுதான்க்கா.
என்னடி நேத்து உப்பள்ளி போட்டேன்னா உப்பு கிப்பெல்லாம் எப்படி இருக்கு, கரெக்டா இருக்கா?
அந்த கொடுமையாக்கா கேக்கிய கொஞ்சம் உப்பாதான் இருந்த மாதிரி இருக்குக்கா. செல்லத்தாய்க்கா, நீங்க வச்ச கொழுக்கட்டையை தாங்க பாப்போம், தின்னு பாப்போம்.
இந்த அடி இந்த இருக்குல்ல, எடுத்து தின்னு.
ஆஹா, என்ன வாசனை செல்லத்தாய்க்கா, உங்க கை பக்குவமே கை பக்குவம் தான்க்கா.
சரி சரி, நீ என்ன தவிச்சு வச்சிருக்கான்னு பாப்போம், தின்னாதான் தெரியும். என்னடி கொழுக்கட்டை நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு வந்திருக்கே.
வேற உப்பள்ளி போட்டா வேற அப்படித்தானே இருக்கும்.
தின்னு பாப்போம். ஆ, தூ தூ, கொழுக்கட்டை வாயில வைக்க முடியுதா? எம்மா என்ன உப்பள்ளி போட்டிருக்கா.
எக்கா என்னக்கா திடீர்னு இப்படி கத்துறிய?
தெரியாதனமா கொஞ்சோடு கடிச்சு விட்டேன், அப்படி ஒரு உப்பா இருக்கு. எவ்வளாச்சும் இப்படி உப்பள்ளி போடுவாளடி. நான் கூட நீ சொல்லும் போது இந்த அளவுக்கு உப்பா இருக்கும்னு நினைக்கல, அநியாயத்துக்கு உப்பா இருக்கு. உன் வீட்டுக்காரர் எப்படி தின்னாரு?
அவர் எங்கக்கா தின்னாரு? அவர் அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. நான் தான் அவர் பைக்குள்ள ஒரு நாலஞ்சு கொழுக்கட்டையை வச்சு விட்டுருக்கேன், ஆபீஸ்ல போய் திங்கட்டும்ட்டு.
எதுக்கு தின்னுட்டு சாவுறதுக்கா? எம்மா ஒரு பொம்பளை இப்படியா கொழுக்கட்டாய்ப்பா?
எக்கோ எதுக்குக்கா கோவப்படுறிய? நான் தான் நேத்தையே சொன்னேன்லாக்கா உப்பு உளுந்துட்டுன்ட்டு. நீங்க ஏக்குக்கா திரும்பவும் இப்படியே என்ன போட்டு திட்டுறிய?
இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமாடி, இப்படி அடி உப்பா இருக்கும்.
சரி விடுங்கக்கா, கோவப்படாதீங்கக்கா. அதான் அவளுக்கு எங்க நெட்டமாமா ஆபீஸ்ல தள்ளிட வேண்டியதுதான்.
யாருக்கும் கொடுத்து கிடுத்து தொலைஞ்சிராத. தின்னுட்டு இருந்தாலும் ஒரேடியே பேயிராம. நானே ஒரு கடி கடிச்சதுக்கு எனக்கு முடியல.
எக்கா அப்ப இந்த அவளு கொழுக்கட்டையும் என்னக்கா பண்ண?
ஒண்ணும் பண்ண முடியாது. நீ தானே உப்பள்ளி போட்டா, நீயே அவளுக்கு தின்னு தொலை.
ஐயையோ நானா வாயில வைக்க முடியல, நான் எங்க இருந்ததுங்க? எக்கா நான் நீங்க செஞ்ச கொழுக்கட்டையே தின்னுக்கிறேன்க்கா.
வாய் மட்டும் நல்லா பேசு, மத்தபடி ஒரு காரியத்தையும் ஒரு கூறு கிடையாது. கொழுக்கட்டை வச்சிருக்கலாம் கொழுக்கட்டை. சில தாய்க்கா வாங்கடி வாங்க. இவ்வளோ இன்னும் கொழுக்கட்டையில என்னத்தை சொதப்பி வச்சிருக்காளோ தெரியல. இருந்தாலும் இந்த சின்ன பொண்ணு அளவுக்கு யாராலையும் சொதப்ப முடியாது. எக்கோ நேற்று நீங்க மாவு தந்தியிலாக்கோ, அதுக்கப்புறம் தாக்கோ கொழுக்கட்டை நல்லா வந்துச்சுக்கோ, நல்லா டேஸ்டா இருக்குக்கோ. அதாக்கா உங்களுக்கு ரெண்டும் எடுத்துட்டு வந்தேன்.
அப்போ செல்லத்தாய்க்கா மாவு தரலன்னா நீ கொழுக்கட்டை எடுத்துட்டு வந்திருக்க மாட்டா.
இந்த ஆரம்பிச்சிட்டியா உன் நாரதர் வேலையே? அந்த ஆள் அங்க இங்கன்னு சண்டையை மூட்டி விட்டுறாதே. நான் எப்படினாலும் சில தாய்க்காக எடுத்துட்டு தான் வந்திருப்பேன். சும்மா சொன்னேன். சரி மாவு தந்த உடனே கொழுக்கட்டை நல்லா வந்துச்சுன்ட்டு, அது தப்பா?
என்ன முனியம்மா மூஞ்ச சிரிச்ச மேனிக்கு வச்சிருக்கா, என்ன விஷயம்?
ஏ சின்ன பொண்ணு, எந்த தாட்டியும் இல்லாம இந்த தாட்டியும் நான் செஞ்ச கொழுக்கட்டை அப்படி ஒரு டேஸ்டா இருக்குடி. நானே காலையில ஒரு பத்து பதினஞ்சு கிட்ட தின்னுட்டேன். என்னது பத்து பதினஞ்சு தின்னுட்டியா காலையிலேயே?
ஆமாக்கா, அப்பதானக்கா சுகர் வந்து உளுந்து கிடக்க முடியும். அதான் பத்து பதினஞ்சு தின்றுப்பா. ஒரேடியா தின்னுபிட்டு இருந்தாலும் ஒரேடியா போய் சேர்ந்துடாதே.
ஆரம்பிச்சிட்டியா? காலங்காத்தால உன் வாயில நல்ல வார்த்தை வருதா? என்ன நேரமும் இப்படி விளங்காத வார்த்தை தான் வருது.
ஏடி நான் உண்மையை தானடி சொன்னேன், அதுக்குள்ள ஏன் இப்படி கோவப்படுறா? வேற ஓவரத்துனா வேற சுகர் தான் வரும்.
சரி, இந்த பிள்ளை வாயிலிருந்து ஒரு நாள் கூட நல்ல வார்த்தை வராது. சரி உடடி, அவ சும்மா விளையாட்டு சொல்லிருப்பா. வாங்க ஏக்கா, உங்க கொழுக்கட்டையை தாங்க தின்னு பாப்போம். வாடி எல்லாம் இங்கதான் இருக்கு, வாங்க. என்ன எல்லாரும் வந்துட்டியே, என்ன அந்த ஒத்தரசாவை மட்டும் காணுமே?
அவ வருவாக்கா, அவ பொறுமையா வருவா. வீட்டுல வேலைக்குள்ள ஏதாவது கிடந்திருக்கோம், எல்லாம் முடிச்சுட்டு கொழுக்கட்டையெல்லாம் தின்னுபுட்டு ஆறாமற வருவா.
ஏ சின்ன பொண்ணு, உன் வீட்டு கொழுக்கட்டை எங்கடி?
ஏ இழுவே, நான் செஞ்ச கொழுக்கட்டையாடி வேணும்?
ஆமா தா, அவரை தின்னு பாப்போம். ஏ இழுவே, வேண்டாம் வேண்டாம். எக்கா என்னக்கா சொல்றிய?
செல்லத்தாய்க்கா இருங்கக்கா, அவதான் ஆசைப்படுறாள், இருங்க கொடுப்போம். இந்த இழுவே, இதை நான் செஞ்ச கொழுக்கட்டை தின்னு.
ஆ தூ தூ தூ. என்னடி தூ தூன்னு துப்பிட்டு இருக்கா? உப்பு உப்பு.
ஏடி ஏடி ஒண்ணு ஆவாதுடி, ஒண்ணு ஆவாது.
செல்லத்தாய்க்கா என்னக்கா ஆச்சு அவளுக்கு? ஏ முடியம்மா, அந்த சின்ன பொண்ணு கொழுக்கட்டை அவிக்க சொன்னா கொழுக்கட்டைக்குள்ள சீனியை போடுவா வைவா, அவ்வளவு உப்பள்ளி போட்டா பத்துக்கே. அது அதை போய் தின்னுபிட்டால நானே ஒரு வாய் வச்சுட்டு அப்படியோ ஒரு உப்பு. ஏக்கா என்னக்கா சொல்றியே, உப்புக்கும் சீனிக்கு வித்தியாசம் தெரியாமையே உப்பள்ளி போட்டா? இல்லடி, உப்பு கொஞ்சோட சாத்திரத்துக்கு போடுவோம்ல, அப்படி போடுறதுக்கு போல டப்பாவோட உள்ள கொட்டிட்டாலாம் பத்துக்கு, கை தவறி விழுந்துட்டுங்க. அப்படியோ ஒரு உப்பு பத்துக்கு வாயில வைக்க முடியல. அதான் அந்த பிள்ளை அப்படியே ஏன்னு கத்திட்டு கிடக்கு. நல்ல வேளை ஆர்வ கலர நான் வாங்கி திங்கல அம்மா. ஏ சின்ன பொண்ணு,
என்ன முடியுமா கொழுக்கட்டை வேணுமா?
உன் கொழுக்கட்டையை தின்னு எனக்கு உப்பு வியாதி வர்றதுக்கா? அதுக்கு சுகரே வந்தாலும் பரவாயில்ல. இதுல வேற என் கொழுக்கட்டையை தின்னா சுகர் வந்துருமா? சுகர் போடி.
முனியம்மா கழுத எப்படி நக்கல் பண்ணுது பாரு, நக்கலு.
எக்கா தண்ணி கொண்டு வாங்கக்கா, தண்ணி கொண்டு வாங்கக்கா.
ஏ இழுவே, ஓவரா பீத்தாத பத்துக்க, சும்மா கொஞ்சோட தின்னுபுட்டு வா, அந்த அளவுக்குள்ள ஒன்னும் உப்பா இல்ல, மூடிட்டு வா.
ஐயோ யாராவது காப்பாத்துங்க, என்ன இப்படி கொலை பண்ண பாக்காளே. ஐயோ கொழுக்கட்டை தின்னு இப்படி கொலை பண்ண பாக்காளே.
இவ சென்னில என்கிட்ட இப்ப அரை வாங்கிட்டு போக போறா பாரு. நானே இந்த கொழுக்கட்டை யார்கிட்ட தள்ளுன்ட்டு இருக்கேன், பேசாம பக்கத்து வீடு அங்க வீடுன்னு ரெண்டு நாள் தள்ளிடலான்னு பார்த்தா இவன் நம்ம கொழுக்கட்டையில உப்பா இருக்குன்னு ஊரெல்லாம் கொட்டடிச்சு போடுவான்னு நினைக்கேன்.
ஏ பாவி மக்கா, சீனி வாங்க காசு இல்லாமையாடி உப்பள்ளி போட்டா.
ஆமா ஆமா, நான் சீனி வாங்க காசு இல்லாம உப்பள்ளி போட்டேன், இவ பார்த்தா. போடி, நானே இங்க எரிச்சல்ல இருக்கேன், ஆசாசியா கொழுக்கட்டை செஞ்சு கடைசியில உப்பா போயிட்டு.
ஆசாசையா கொழுக்கட்டை செஞ்சு தண்ணியா போனாலும் பரவாயில்ல, உனக்கு என்னடி உப்பா போயிருக்கு உப்பா. இவளுக்கு தேவைதான் நல்லா உப்பா போயிட்டு பாரு. செல்லத்தாய்க்கோ இவ என்ன இப்படி ஒப்பாரி வச்சுட்டு வரா?
ஏன் ஒத்தரோசா ஏன் ஒப்பாரி வைக்கா, என்னாச்சு? என்ன நான் என் வீடு கொழுக்கட்டை உனக்கு தரலையே, அதுக்குள்ள ஏன் இப்படி ஒப்பாரி வைக்கா?
ஏக்கோ ஆமா ஒப்பாரி வைப்பா ஒப்பாரி. இவ ஒப்பாரி வைக்கிறத நினைச்சாலே ஏதோ நல்ல வசமா நடந்திருக்கு போலயே. இப்பதான் மனசுக்கு நல்ல குளு குளுன்னு இருக்கு. என்ன விஷயம்னு கேப்போம்.
ஏன் ஒத்தரோசா முதல்ல சொல்ல வந்து விஷயத்த சொல்லு, சும்மா ஒப்பாரி வச்சுட்டு அடக்காத.
ஏடி என்னடி ஆச்சு, எதுவும் உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லையா? ஏக்கா அது இல்லக்கா, நான் நேத்து தீபெல்லாம் ஏத்திட்டு ஆசாசியா கொழுக்கட்டை செய்ய போனேன்க்கா. ஆசாசியா கொழுக்கட்டை செய்ய போனியா? விளங்குமா அது? எனக்கு கொஞ்சம் ஓலை கெட்டதுக்கு எவ்வளவு பேச்சு பேசினான், அதான் இப்ப அழுது அனுபவிக்கிறா போல.
ஆஹ் எல்லாரும் ஆசை ஆசையா தான் கொழுக்கட்டை செய்ய போனாவே. விதி வரு என் கொழுக்கட்டை ஃபுல்லா உப்பாயிருக்கு. என்னாச்சு சொல்லு, கதையை சொல்லு, சும்மா இழுத்துட்டு அடக்காத.
ஏக்கா நல்லா கருப்பட்டி போட்டு கொழுக்கட்டை செஞ்சு பானைக்குள்ள வேவ வச்சேன்க்கா. சரி வெந்துச்சா இல்லையா? ஏக்கா அதுல தானக்கா பிரச்சனையே இருக்கு. வேவ வைக்கும் போது அடியில தண்ணியை நிறைய ஊத்தி விட்டேன்க்கா. அது அவ்வளோ ஆவி அவ்வளோ மேலே வந்து வந்து மேலே வச்ச கொழுக்கட்டை அவ்வளோ கரைஞ்சு ஓடி போச்சுக்கா. ஆசையா ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு பானையை திறந்து பார்த்தேன்க்கோ, அவ்வளோ தண்ணியும் மாவுமா ஓலையுமா கிடக்குக்கோ. ஒரு கொழுக்கட்டை கூட மிஞ்சலக்கோ. அடே எப்பா காதுக்கு குளிர்ச்சியெல்லாம் இருக்கு, நல்ல விஷயமா எல்லாம் சொல்லியிருக்கா. ஏ உத்தரசா நேத்து சொத்தோட மாவு கெட்டதுக்கு என்ன பீத்து பீத்துனா அதான் கடவுள் உனக்கு வச்சாரு பாரு. அப்ப வந்தால போ, அந்த தண்ணியில அவ்வளவு மாவும் கரைஞ்சு போச்சா.
ஏ இழுவ, மைண்ட் வாய்ஸ் நினைச்சி கொஞ்சம் கத்தி பேசுறா, வாயை மூடு.
அச்சச்சோ கத்தி பேசிட்டனோ, வாயை மூடிக்கிறேன். என்ன உத்தரசா சொல்ற, உண்மையாவா? அவ்வளவு மாவும் போயிட்டாக்கும் ஒரு கொழுக்கட்டை கூட மிஞ்சலையோ? அப்ப ஏகப்பட்ட தண்ணி ஊத்திருக்கா போலயே. ஆமாக்கோ ஆமாக்கோ, நிறைய தண்ணி ஊத்தி விட்டேங்கோ. கடவுள் இருக்காருடா, கடவுள் இருக்காரு. ஏ ஒத்தரசா ஒரு ஓலைக்கு என்ன பீத்து பீத்துனா இப்ப பாத்தியா, ஓலை மாவு பானைன்னு தண்ணின்னு அவ்வளவு அந்த அடிச்சிட்டு போயிட்டா. இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே ஆனந்தமே ஆனந்தமே. எடு சர்ப்ப நாய பாட்டாடி படிக்கிற பாட்டு. உனக்கு என்ன, என் வாயி நான் படிப்பேன், என் வீட்டு கொழுக்கட்டை நல்லா டேஸ்டா ருசியா வந்திருக்கு, அதனால நான் சந்தோஷத்துல பாட்டு படிக்கேன். உனக்கு ஏன் எரியுது? அதானே இப்படி வாயை மூடிடி, அவளை நொந்து போய் இருக்காடி. தேவைதான் அவளுக்கு நல்லா பாத்துக்கிறேன்டி உங்கள் வேலை. ஆ நீ என்ன அவளுக்கு சிங்ச கடிக்கியோ இழுவே? உனக்கு என்ன என்னது மாவு தரலன்ட்டு தானே இவ்வளவு பேச்சு பேசிட்டு இருக்கா? ஆ உனக்கு ஓலை தரலன்னு உனக்கு கோவம் அப்படிதானே? ஆ உங்கள் வழுக்குலாம் அவளுக்கும் கொடுத்துட்டு நான் என்னடி பண்ணுவேன்? அதை தானடி நான் யோசிச்சேன். எங்கள் வழுக்கெல்லாம் கொடுத்துட்டு நீ என்ன பண்ணுவேன்னு யோசிச்சால அதான் உனக்கும் இல்லாம அந்தாலும் ஒரேடியா போயிட்டு உனக்கு தேவைதான். பாத்தீங்களாக்கா இவ்வளவு எப்படி பேசுறாள் வந்து நான் கொழுக்கட்டை செய்யவே ஆரம்பிக்கலக்கா, அதுக்குள்ள ஒருத்தி மாவு ஓலன்னு வந்து நிக்காக்கா, நான் எப்படிக்கா கொடுக்க முடியும்?
அதானே கரெக்டா தானே சொல்றா அந்த உத்தரசா. நம்மளுக்கு மிச்சம் போக தானே கொடுக்க முடியும். இல்ல முதல்ல வந்து கேட்டாலும் இவ எப்படி கொடுப்பா?
எடி உடுங்கடி, வாயை மூடுங்க. சரி அமைதியா இருங்க. அவளே பாவம், சரி கொழுக்கட்டை அவளும் வேஸ்ட் ஆயிட்டுன்னு கஷ்டத்துல இருக்கா. நீங்க ஏன் எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி பேசுறீங்க? இவளுக்கெல்லாம் இப்படிதாக்கா பேசணும், இப்படிதான் பேசணும். நேத்து கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுனா மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு. என்ன சோனமுத்தா போச்சா? ஐயா இவ்வளவு ரொம்பலாம் அந்த பிள்ளைய வெறுப்பேத்துறாள் வந்து பிள்ளை பாவம் அழுதுட்டு நிக்குது. சரி ஒரு ஆறுதல் காண்டி அக்கா செல்லத்தாய்க்கா உங்க வீட்டுக்கு வந்தேன்க்கா. இவ்வளவு எல்லாம் இருப்பாளுன்னு தெரிஞ்சா நான் கண்டிப்பா வந்திருக்க மாட்டேன்க்கா. எப்படி பேசுற அளவு பாருங்கக்கா. நான் போறேன். போ போ, கிளம்பு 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 கிளம்பு, காத்து வரட்டும், கிளம்பு கிளம்பு. சரி எப்படி இருக்காள்வ பாரு. பாவம் இந்த உத்தரசா பிள்ளை வேற அழுதுட்டே போகுது, மனசே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. ஏன் உத்தரசா இருடி, நான் கொழுக்கட்டை தானடி, இந்த சாப்பிடு வா. ஏக்கா வேண்டாம்க்கோ, எனக்கு எதுவுமே வேண்டாம்க்கோ, இந்த இவ்வளோலே திங்கட்டும், இவ்வளோக்கே கொடுங்க, எனக்கு வேண்டாம்.
ஏ ஒத்தரோசா சாப்பிட்டு போடி.
வேண்டாம்டி, நீங்க கேட்டதே போதும்.
போ போ. சின்ன பொண்ணு, நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிரு, நான் போறேன்.
Hi Kavinilavu, hi Lakshmipathi, hi Suganth, hi Nidharshini, hi Prabha, hi Mithra, hi Viji, hi Karuppasamy, hi Umar Barakath, hi Karpagavalli, hi Rithika Sri, hi Subash, hi Ganeer, hi Priyanka Arul.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.